கேட்டேனே, சண்டை போட்டேனே, சண்டை போட்டு கேட்டுட்டு தானே நான் இப்போ வந்திருக்கேன்.
எந்திரிங்க. சும்மா படுத்துக்கிட்டு சின்ன பிள்ளைத்தனமா அழுதுகிட்டு.
அத்தை, இல்லை நீங்கள் சொல்லுங்க, அப்புறம் நான் எந்திரிக்கிறேன். நீங்கள் சரி மாப்பிள்ள.
தயவு செஞ்சு எந்திரிங்க மருமோனே. இப்படி காலில் விழறதெல்லாம் வச்சுக்கிறாதிய, எனக்கு பிடிக்கல.
இல்லத்த, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க அத்தை, வாயை திறந்து நான் எந்திரிக்கிறேன்.
என்ன என்னத்தை சொல்ல சொல்லுதியா? நான் என்னத்தை சொல்லுறது? கடவுளே, இங்க பாரு அஞ்சலா, உன்னை தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன். இங்க பாரு, நீ போ, பாவம் இல்லையா? போமா, அவர் அழுகிறத பாரு, அவருக்காகவாது நீ போ. ஏன்னா வேற யாருக்காக நீ போக வேணாம், அவருக்காக. அண்ணி நீங்க பேசுவீங்க, அண்ணி நீங்க பேசுவீங்க. அவங்க அவங்க சூழ்நிலையில இருந்து பார்த்தாதான் அவங்க அவங்களுக்கு அது புரியும், தெரியுங்களா? நீங்க உங்க வாயால சொல்ல முடியும். அனுபவிக்கிற எனக்கு தான் அண்ணி அதோட வலி என்னன்னு தெரியும். ஏன்னா அனுபவிக்கிறது நான் அண்ணி, நீங்க கிடையாது. அஞ்சல, நான் உனக்காக மட்டும் சொல்லல, அவருக்காகவும் தான் சொல்றேன். அவர் அழுகிறத பாரு, ஒரு ஆம்பளை இப்படி அழுதா நல்லா இருக்கா சொல்லுடி. உடனே அண்ணியே திட்டாத. அண்ணி உன் நல்லதுக்காக தாமா சொல்றேன். அஞ்சல, எனக்கு அவர் அழுகிறத பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குடி. நீ எப்படி நினைக்கிறியோ எனக்கு அது தெரியல, ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, புரிஞ்சுக்கோ அதை. அவர் கூட போடி. அண்ணே, நான் எப்படியாவது அஞ்சலியை அமுச்சு வைக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க. தயவு செஞ்சு அலறதை முத நிறுத்துங்கண்ணே, நான் அவளை அனுப்பி விடுறேன். அண்ணி, நீங்க என்ன சொன்னாலும் நான் போக மாட்டேன், நீங்க என்ன பேசினாலும் நான் போக மாட்டேன், போங்க. என்ன அஞ்சல இப்படி பண்ணிட்டு இருக்க? ஏன் போக மாட்டேங்கிற? நான் எதுக்காக போகணும்? நான் எதுக்காக அங்க போகணும்? என்ன எதுக்காக நீங்க போக சொல்றீங்க? நான் போக முடியாது அண்ணி. ஏன் போக முடியாதுங்கிற? எதுக்காக சொல்லு. எதுக்காகனா இப்படிப்பட்ட வீட்டில் நான் போய் எப்படி வாழ முடியும்? டெய்லி டெய்லி சொல்லி சொல்லி குத்தி காமிச்சிட்டே இருப்பாங்க. அந்த குத்தி காமிக்கிறதெல்லாம் நான் கேட்டுட்டு என்னால் எல்லாம் வாழ முடியாது, பார்த்துக்கோங்க. அண்ணி, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், இப்பெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு அந்த வேதனை வந்து அதோட வலி என்னன்னு தெரியும், எனக்கு தானே தெரியும். அவங்க பேசுனது என்ன என்ன, எப்படி எப்படி கஷ்டப்படுத்துனாங்க, எப்படி எப்படி கஷ்டமாக பேசுனாங்கன்னு எனக்கு தான் அண்ணி தெரியும். என் மனசு தான் ரொம்ப கஷ்டமானுச்சு தெரியுமா? புரியுதுடி, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்தந்த சூழ்நிலை யார் யாரும் இருக்காதான் தெரியும், அவங்களுக்கு தான் தெரியும் அந்த அருமை என்னன்னு. எனக்கு எல்லாம் தெரியுது அஞ்சல. ஆனால் உன்னை கஷ்டப்படுத்தினது உன் வீட்டுக்காரர் இல்லை இல்லை, உன் மாமியார் தானே. அதெல்லாம் இன்னைக்கோ நாளைக்கோ கொஞ்ச நாள் தான் வாழ போகுது. அதுக்கு என்ன வயசு கம்மியாயிட்ட போகுது, கூட்டிகிட்டு தானே போகுது. நீயும் உன் வீட்டுக்காரர் தான் கடைசி காலம் வரைக்கும் வாழ்கிறது. இப்போவே புரிஞ்சு யோசிச்சு என்ன ஏதுன்னு தெளிவாக முடிவெடுக்கணும். நம்ம பாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு டபக்கு டபக்குன்னு வேண்டாம் வேண்டான்னு முடிவு எடுத்தோன்னு வையேன், அது சரியாக இருக்காது அஞ்சல. நான் சொல்கிறத கேளு. அண்ணி, நீங்கள் பேசாமல் இருங்கன்னா இருங்க, அப்புறம் உங்களுக்கும் எனக்கும் தேவையில்லாமல் சண்டை வந்துடும், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் வேண்டான்னு முடிவு எடுத்தது எடுத்தது தான். இந்த மனுஷனை போக சொல்லுங்க உங்க வீட்டுக்கு. அவ தான் சொல்றா அலடி அமுதா, கேட்க மாட்டா, சும்மா சும்மா சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க.
என் பிள்ளைய பேசுனது என் பிள்ளைக்கு இல்ல தெரியும், அவளுக்கு இல்ல அதோட அருமை புரியும்.
அமுதா சொல்ற மாதிரி ஏன் அஞ்சலா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நான் எதுவும் உன் கூட சண்டை போடுறேனா? நான் எதுவும் உனக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு ஏதாவது பேசுறேனா? நான் எதுவுமே பேசுறது இல்லைல்ல. எங்க அம்மா தானே சண்டை போடுது, நான் பேசவே இல்லைல்ல. அப்புறம் ஏன் நீ புரிஞ்சுக்காம அப்படி என் மேல கோவப்படுற? சொல்லு அஞ்சலா, என்னை மன்னிச்சுக்கோ அஞ்சலா.
நீங்க பாருங்க, உனக்கு உங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது இனிமேல், அவ்வளோதான். உங்க அம்மாவா இருந்தானே நீங்களா இருந்தானே, இன்னைக்கு இருக்கு நாளைக்கு இருக்காது அப்படின்னு ஏதாவது சொல்றீங்க. அது நான் செத்தா கூட அது சாகாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என்ன ஆக முதத்துல பேசி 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 கொன்னுட்டு தான் அது சாகுமே தவிர அது எனக்கு முன்னாடிலாம் சாக. இங்க பாருமா, பணக்கார வீட்டில் பொண்ணு பார்க்குதாம்மா அவங்க மயனுக்கு. நம்ம வந்து ஒன்றும் இல்லாதவங்களா, அவங்க பணக்காரவங்களாம்மா. பணக்கார வீட்டில் பொண்ணு பார்த்து மவனுக்கு நான் கட்டி வைப்பேன்டி, நீ போடி. 4 வருஷமா ஒன்றுமே இல்லை, இனிமேவா புள்ள பூச்சி உண்டாக போகுது, நீ கிளம்புடி முதல்ல வீட்டை விட்டு. என் பிள்ளைக்கு எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும், போடி போடின்னு பேசிச்சு. ஏலே கொண்டு போய் விடுறா, ஏலே கொண்டு போய் விடுறான்னு மயனை அவ்வளோ திட்டு அவ்வளோ பேச்சு. அப்படிப்பட்ட கிளவி பேசுகிற இடத்துல நான் இருக்கலாமா இனிமேல்? சொல்லுமா நீயே. என்னடி சொன்னாங்க, என்னடி சொன்னாங்க? ஒன்றும் இல்லாத வீடா? யாரு? ஏம்மா, நம்ம வந்து ஒன்றும் இல்லாத வீடாமா? அவங்கள்ட்ட சொத்து சவன்னு நிறைய இருக்கான், வசதி வாய்ப்போட இருக்காங்களா. நாம தான் ஒன்றுமே இல்லாமல் பிச்சைக்காரவங்க மாதிரி இருக்கம்மா அப்படின்னு வாய் எவ்வளோ வாயா பேசுது இவங்க அம்மா. அப்போ எப்படி இருக்கும் எனக்கு என்னோட நினச்சி பாரு. ஓ, நாம ஒன்றும் இல்லாதவங்களா? ஏன் மருமோனே, நாங்கள் ஒன்றும் இல்லாதவங்களா? சரி மருமோனே, இருக்கட்டும் இருக்கட்டும். நாங்கள் ஒன்றும் இல்லாதவங்க தான், வீடு இல்லாதவங்க தான், வீடு வாடகைக்கு இருக்கிறோம் தான், ஒன்றும் இல்லாதவங்கன்னே வச்சுக்கிடுங்க, சரிங்களா? நீங்கள் ரொம்ப பெரிய பணக்காரவங்களா? உங்கள் வீட்டில் எல்லா காடு கரை காணி வாக்கியா எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கா? ரொம்ப வசதியானவங்களா நீங்கள்? சொல்லுங்க மருமோனே, சொல்லுங்க. இந்த செய்திக்கு எனக்கு முதல்ல தெரிஞ்சாகணும், சொல்லுங்க.
ஏம்மா என்ன ஒன்றும் இல்லாதவங்க ஒன்று இருக்கிறவங்க என்ன? யார் வீட்டில் வசதி வாய்ப்பு இருக்குன்னு கேட்குற, சொத்து சுகம் இருக்குன்னு கேட்குற, யாருக்கிட்ட கேட்குற? அட மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள அழுதுகிட்டு இருக்காரு? ஏன் மச்சான் என்னாச்சு? அஞ்சலா என்னம்மா நீயும் அழுதபடி நிற்கிற? ஏன் எதுவும் பிரச்சனையா? அமுதா என்னடி ஆச்சு? மா சொல்லு, கோவமா இருக்க?
வாடா மவனே, நீ நடக்கிற கூத்தெல்லாம் கேட்டேன்னு வை, நீ கொந்தளிச்சிருவ கொந்தளிச்சிருவ பாத்துக்க. அந்த அளவுக்கு இங்க நடந்துகிட்டு இருக்குடா.
கொந்தளிக்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் என்ன நடந்துச்சு?
பாரு, உன் தங்கச்சி அழுத ஓலத்துல வந்து நிக்கிறா. என்னடா ஏதுடான்னு விசாரிச்சு பார்க்கையில அவ மாமியாக்காரி வீட்டுக்கு வந்திருக்குதா இல்ல? நீ கூட போனியேப்பா, நல்லா வச்சிருக்கா நல்லா வச்சிருக்கான்னு சொன்னியே, அதெல்லாம் நடிப்புடா மவனே நடிப்பு. அம்புட்டும் நடிச்சு நடிச்சுக்கிட்டு தான் அவ உன்கிட்ட நடிச்சிருக்கா. சோறு போடவும் குழம்பூத்தவும் சோறு போடவும் குழம்பூத்தவும் உன்கிட்ட அம்புட்டு நடிப்பு நடிச்சிருக்காடா. அது தெரியாம நீ கிறுக்கு பைய போய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்திருக்கிற. உன்னை என்னத்த சொல்றதுன்னு நான் தெரியல. அதை விடு, உன் தங்கச்சிக்காரிக்கு என்ன குறைச்சலு சொல்லு அது முதல்ல.
அப்ப அன்னைக்கு என்கிட்ட பேசுனதெல்லாம் பொய்யா? நடிச்சுச்சா சும்மா நல்ல மனுஷி மாட்டுக்கு? அட கடவுளே, இது தெரியாமல நான் ஒருக்கு இருக்கேன். மா என்ன ஆச்சு இப்ப? அஞ்சல என்ன சண்டையா எதுவும் வீட்டில்? ஏன் மச்சான் அதுக்கு நீங்கள் போய் ஆம்பளை இப்படி அழுதுகிட்டு இருக்கலாமா மச்சான்? அவங்க ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்தால் நான் என்ன மச்சான் பண்ணுவேன்? என் மேலே கோச்சுக்கிட்டு இப்படி அஞ்சலை வர்றது நல்லாவா இருக்கு? நான் எந்த தப்புமே பண்ணலையே மச்சான். மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டிருக்கிறதுக்கு வீட்டை விட்டு இப்படி வரலாமா? ஏன் அஞ்சலை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? மாமியார் மருமக சண்டைக்கு போய் இப்படி வீட்டை விட்டு வர்றது ரொம்ப தப்பு இல்லையா? உன் வீட்டுக்காரர் உன்னை அடிச்சு திட்டி பேசியிருந்தா கூட அண்ணன் என்னன்னு வந்து கேட்கலாம். மாமியார்கள்னாவே இப்படித்தேன், அந்த குழம்பு சரியில்லை, இதில் உப்பு இல்லை, அதில் உரப்பு இல்லை, என்னடி வீடு கூட்டியிருக்க, என்னடி பாத்திரம் கழுவிருக்க, இது என்னடி இதெல்லாம்னு நொய்யி நொய்யி நொய்யின்னு சொன்னதை சொல்லிக்கிட்டு எங்கள் அம்மா மாதிரியா இருப்பாங்க எல்லாரும். சொன்னதை சொல்லிக்கிட்டு நொய்யி நொய்யின்னு தான் உட்காந்துருக்குங்க இந்த மாமியார் கூட்டமே. அதெல்லாம் நம்ம கண்டுக்கலாமா என்ன? இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போகிறத விட்டுவிட்டு நீ சண்டையை போட்டுட்டு நான் மூட்டுக்கு வர்றது நல்லதா? ஓம் புருஷன் ஏதாவது திட்டினா பேசுனா வச்சா ஓம் புருஷன் தான் இப்போ திருந்திட்டாரே மாஞ்சல, அப்புறம் எதுக்கு நீ கோச்சுக்கிட்டு வர? ஓம் புருஷன் இப்படி வந்து அழுதுட்டு நிற்கிறது உனக்கு நல்லாவா இருக்கு? ஆ, சொல்லாம கொள்ளாம நீ வீட்டை விட்டு வரலாமா அவர்கிட்ட? சொல்லுமா. அப்படி என்னதான் சண்டை உங்களுக்குள்ள உனக்கு மாமியாருக்கும்? அதையாவது அண்ணங்கிட்ட சொல்லு. ஏன் மச்சான் அவங்களுக்குள்ள அப்படி என்னதான் சண்டை மச்சான்? அட கடவுளே கடவுளே, நானே என்னடா எதிரன்னு முழிச்சே போயிட்டு கடைசியில் மாமியார் மருமக பஞ்சாயத்து தான் ஓடிக்கிட்டு இருக்கா. சரியா போச்சு.
எனக்கு இருக்கா, நீ என்னடா உளறிக்கிட்டு கிடக்குற? என்ன விஷயம்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசு. மாமியார் மருமக சண்டை தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் யாருக்கு யாருக்கும் சண்டைன்னு தெரியுமா முதல்ல உனக்கு? மாமியார் மருமகளுக்கு தான் என்ன சண்டைன்னு தெரியுமா முதல்ல உனக்கு? ஏலே, உன் தங்கச்சிக்கு புள்ள கிடையாதான், குழந்தை இனி வராதான், அவ ஒன்றும் இல்லாதவளாம், அவங்க அப்பன் வீட்டில் ஒரு சொத்து சுகமும் இல்லையா. அப்பன் வேணா யாரு? நீ தான், உன் வீடு தான், ஒன்றும் இல்லையா. அதனால வீட்டை விட்டு போடி, என் மகனுக்கு நான் பணக்கார வீட்டில் பொண்ணு பார்த்து வச்சு நான் பிள்ளைக்குட்டியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி விரட்டி போ போ போன்னு விரட்டினா அந்த பிள்ளை என்ன பண்ணும்? அரை நாளி வாசி அந்த வீட்டில் இருக்கலாமா? நீயா இருந்தாலும் நானாக இருந்தாலும் இருப்பனா? போ போன்னு ஒருத்தவ விரட்டினா சொல்லுடா. ஏன் மவனை அமைதியாக நிற்கிற? சொல்லு, உங்ககிட்ட தானே கேட்குறேன், சொல்லு.
யார் வீட்டில் சொத்து இல்லை, யாருக்கு குழந்தை இல்லைன்னு விரட்டினது என் தங்கச்சிக்கா?
ஏன் மச்சான் இதெல்லாம் கேட்டு இதெல்லாம் முடிவு பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிலா? அப்போ உங்கள் அம்மா நடித்த நடிப்பெல்லாம் மறந்தாச்சா? என்ன நடிச்சிச்சு. நீங்கள் குடிகாரனாக இருந்திருக்கிறிய, அது கூட எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் உங்களுக்கு பொண்ணு கொடுத்தோம். அதெல்லாம் மறைச்சு உங்கள் அம்மா என் மாமா குடின்னா என்னன்னே தெரியாது, ஒயின்சா பக்கமே திரும்ப மாட்டான்ப்பா, அந்த இருக்க பாதை கூட அவன் போக மாட்டேன்ப்பா, அப்படிப்பட்ட பைய நீங்கள் பொண்ணாக மட்டும் கொடுத்தா போதும், நகை நட்டு வாசி ஒன்றும் போட வேணாம். அதுக்கு மீறி என் தங்கச்சிக்கு என்னால் முடிஞ்ச பவுனை நான் போட்டு ஒரு 10 நாளே என் தங்கச்சிக்கிட்ட ஒரு பவுனும் கிடையாது. அம்புட்டையும் விற்று முடிச்சு நாசம் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி என் தங்கச்சி எந்த கோலத்தில் வச்சிருக்கிறிய, அது முதல்ல தெரியுமா? அது முதல்ல தெரியுமான்னு கேட்டேன். கல்யாணம் பண்ணும்போது உன் தங்கச்சிக்கு பிள்ளை இருக்குமா இருக்காதா? பிள்ளை இல்லைன்னா வீட்டை விட்டு விரட்டி விடுவேன்னு உங்கள் அம்மா சொன்னுச்சா? சொல்லு சொல்லு மச்சான், என்ன அமைதியாக நிற்கிற? சொன்னுச்சா உங்கள் அம்மா? இதெல்லாம் இல்லாமல் என்ன இதுக்கு என் தங்கச்சியை விரட்டுதிய? மச்சான் எனக்கு புரியுது மச்சான், அது வயசாகி கூறுகிட்டு போய் கிறுக்குத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கு. அதுக்கிட்ட நான் என்ன மச்சான் பேச சொல்லுங்க? அதுக்காக அஞ்சலிக்கிட்ட நான் எதுவும் சண்டை போட்டேனா? அது பேசுனா பேசிட்டு போகுது, இந்த பிள்ளை கண்டுக்காம காதில் வாங்கிட்டு இருக்கலாம்ல மச்சான். ஓ, காதில் வாங்கிட்டு என் தங்கச்சி பேசாமல் அமைதியாக இருக்கணும். அப்படி அப்படி என்ன அவளுக்கு சூடு சொரணை இல்லையா? ஏன் நாங்கள் சூடு சொரணை ரோசகம் இல்லாத குடும்பமா? சொல்லுங்க மச்சான், ரோசம் இல்லாத குடும்பமா? என் தங்கச்சி என் வீட்டில் இருந்துட்டு போகுது, அதுக்கு நான் இருக்க வரைக்கும் எங்கள் அஞ்சி ஊற்றி பார்த்துக்கிருவேன், நீங்கள் கிளம்பலாம். உங்கள் அம்மா பணக்கார வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்களா உங்களுக்கு சொன்னிய, போய் கட்டிக்கிடுங்க, நல்லா கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருங்க. என்ன மச்சான் நீங்களும் புரியாம பேசிட்டு இருக்கீங்க?
ஏங்க என்னங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கைங்க, உங்க இஷ்டத்துக்கு வேணாம் வேணாம்னு முடிவெடுக்க கூடாது. அவளை அதை இதன் பேசி புருஷன் வீட்டுக்கு அமுச்சு விடுறது நம்மளோட கடமை. அவங்க புருஷன் பொண்டாட்டினா இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு சேர்ந்துப்பாங்க. மாமியார் அது பாட்டுக்கு என்னைக்கும் மாறாத ஒன்று தானே வீட்டுக்கு வீடு, அது பாட்டுக்கு பேசிட்டு தான் இருக்க செய்யும். நம்ம இந்த காதலை வாங்காம போய்கிட்டே இருந்தோம்னா அது பேசி பேசி இம்புட்டு நாளைக்கு பேசும். அது பேசினா பேசுகிற போது நம்ம பாட்டுக்கு இருக்க வேண்டியதுதான். அவளை பேசி புருஷன் வீட்டுக்கு அமுச்சுடுற வேலையை பார்க்காம இப்படி பேசிக்கிட்டு இருக்கியே, உங்களுக்கு இது நல்லா இருக்கா? அஞ்சலா, உங்க அண்ணன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காத, நீங்க இருந்து கிளம்பு முதல்ல. மா அண்ணே நீங்க கூட்டிட்டு போங்கண்ணே அந்த பிள்ளைய, இவருக்கு என்ன வேலை, அவர் வாட்டுக்கு பேசிக்கிட்டு கிடப்பாரு.
அடியே
என்னங்க நான் என்னங்க படனேன்னு என்னைய தலைமுடி பிடிச்சிருக்கியா? ஐயோ விடுங்க, நல்லதுதான் நான் சொல்றேன் அவளுக்கு, புரிஞ்சுக்கோங்க அதை முதல்ல. உடனே என்ன அடிக்க வருவியலே? உங்களுக்கு நல்லது சொல்ல வந்தா நான் தான் இதுலலாம் கேடு கட்டவன். ஏங்க இப்படி பண்றீங்க? அவ போய் நல்லா வாழட்டும் தான் நான் சொல்றேன். தயவு செஞ்சு தலைமுடியை விட்டுருங்க. நான் பாட்டுக்கு ஏன் உண்டு, நான் வேலை உண்டு, நான் போய்கிட்டே இருப்பேன். சரி, நான் அதெல்லாம் பேசுறது தப்பு தான்.
உன்னை நான் இப்படியெல்லாம் பேசி உங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சு விட்டா உங்க அம்மா விடுமா? இல்லை உன் அண்ணன் தான் திருப்பி என் வீட்டுக்கு விடுவாரா? சொல்லு.
பேசுற பேச்சு யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க நீ? ஏன் அந்த பிள்ளை இங்கே இருக்கிறது உனக்கு இடைஞ்சலா இருக்கா? அதை வேணா சொல்லு, அதை சொல்லு. அதுக்காக தானே அந்த பிள்ளைய போ போன்னு விரட்டுற. அந்த பிள்ளை அங்கே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அழுதுகிட்டு வந்து புலம்பிக்கு நிற்கிது. திருப்பி அந்த பிள்ளைய அமுச்சு விட பார்க்குறியா நீ?
எனக்கு என்ன, நீங்களாச்சும் உங்க தங்கச்சியாச்சு, நீங்களே வச்சுக்கிடுங்க. நான் இதுல ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.